தசமகா வித்யைகளில் ஒன்பதாவது சக்தியாக அருள்பாலிப்பவள் ஸ்ரீ ராஜமாதங்கி. மதங்கரின் மகளாக பிறந்தமையால் மாதங்கி என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் கரத்தில் உள்ள கரும்பு வில்லில் இருந்து உண்டானவள் என்றும், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி எனும் பராசக்தியின் தலைமை மந்திரியாகவும் அவளின் ராஜ்யம் முழுவதும் கவனிப்பவளாகவும் சங்கீத ஞானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவள்தான் ஸ்ரீ ராஜமாதங்கி தேவி. சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகிய மூவரின் சக்திகளும் ஒருங்கே பெற்றவளாக இருக்கும் ஸ்ரீ ராஜமாதங்கி தேவி பக்தர்களுக்கு சகல நலன்களையும் செல்வத்தையும் அள்ளித் தருபவளாக காட்சியளிக்கிறாள். கல்வி மற்றும் செல்வம் ஆகிய இரண்டு பாக்கியங்களையும் அருளும்
அறுபத்தி நான்கு கலைகள் ஐம்பத்தோர் அக்ஷரம் ஒரு சேரும் இருப்பிடமே. ஞானமும் கலையும் அனைத்தையும் அருளி ரட்சிக்க வேண்டும் ஷியாமளையே. மணி தீபம் அமர்ந்து ஆலோசனை மொழிந்து ஆட்சி செலுத்தும் ராஜேஸ்வரி.